Hello friends, welcome back Speednews channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாள்னா அது வரக்கூடிய 7ஆம் தேதியை சொல்லலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 22ஆம் தேதி. அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. இந்த செப்டம்பர் 7 சனிக்கிழமை ஆவணி 22 அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ என்ன நாள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்க இந்த வீடியோவில் என்ன நாளுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் சதுர்த்தியானது வருதுங்க. 2024 மிகவும் முக்கியமான ஒரு நாள்னா அது இந்த விநாயகர் சதுர்த்தி நாளை சொல்லலாம். தமிழ் கடவுளில் எவ்வளவோ கடவுள்கள் இருந்தாலும் முழுமுதற் கடவுளாக இன்றளவும் போற்றப்படக்கூடிய ஒரு தெய்வனா அது விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமான் எல்லா பூஜைகளிலையும் முதல் இடம் பிடிப்பார். எல்லா கோவில்கள்லையும் முதல் இடத்துல இருப்பார். விநாயகருக்கு பூஜை செய்யப்பட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களுக்கும் பூஜை செய்யப்படும். எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆரம்பித்தாலும் முதல்ல விநாயகரை வழிபட்டு தான் அந்த பூஜையவே வந்து ஆரம்பிப்பாங்க. இப்படி முழு முதற் கடவுளாக போற்றப்படக்கூடிய விநாயகர் பெருமான் பிறந்த நாள் தான் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி இந்த ஆண்டு 2024 சனிக்கிழமை அதுவுமா வருது. அதுவும் செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு வருது. இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்பையும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் பண்ண வேண்டிய சில விஷயங்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இனி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி முடிகிற வரைக்கும் நிறைய விநாயகர் சதுர்த்தி சீரியஸ்லாம் வரும். அதை எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் சதுர்த்தி என்று பிள்ளையார் சிலையை வாங்க வேண்டிய நேரம் என்ன, அந்த நாளில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரும் பண்டிகைனா அது விநாயகர் சதுர்த்தி தான். விநாயகர் சதுர்த்திக்குன்னு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி என்று எந்த மாதிரி பிள்ளையார் சிலையை வாங்கணும், அந்த பிள்ளையார் சிலையை வாங்குறதுக்கு டைம்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு அந்த டைமில் நாம் வாங்கும்போது கண்டிப்பாக நமக்கு பிள்ளையாருடைய அருள் நிரந்தரமாக கிடைக்கும். அதே சமயம் இந்த நாளில் செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்னங்கிறதும் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த வீடியோவில் பிள்ளையார் சிலையை வாங்க வேண்டிய நேரமும், பிள்ளையார் சிலையை வாங்கின அதுலேருந்து பிள்ளையார் சிலையை நம்ம கரைக்கிற வரைக்கும் நம்ம அந்த நாட்களில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சுக்குங்க.
விநாயகர் பிறந்த ஆவணி மாத சதுர்த்தி திதி இவ்வருடம் வழக்கம் போல கோலாகலமாக கொண்டாட தயாராயிட்டிருப்போம். எந்த ஒரு விஷயத்திற்கும் முதற் கடவுளாக பிடித்து வைக்கப்படக்கூடிய இந்த பிள்ளையாருக்கு வேண்டிய வேண்டுதல்கள் உடனே நிறைவேற்றி தரக்கூடிய கொடை வல்லம் உண்டு. அதாவது முழு முதற் கடவுளாக பிடித்து வைக்கப்படக்கூடிய இந்த பிள்ளையாருக்கு வேண்டிய வேண்டுதல்கள் நம்ம என்ன நினைக்கிறோமோ உடனே நிறைவேற்றி தரக்கூடிய கொடை உள்ளம் கொண்டவர் தான் இந்த விநாயகர். இந்த குரோதி வருடத்தோட நாளைய விநாயகர் சதுர்த்தி அன்று பிள்ளையார் சிலையை வாங்க உகந்த நேரம் என்ன, இந்த நாளில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்ன என்பதை எல்லாமே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைன்னு சொல்லிட்டு பாருங்கள், செப்டம்பர் 7 ஆவணியுடைய 22 சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் சிலையை வாங்க உகந்த நேரம் என்ன, இந்த நாளில் இருந்து விநாயகர் சிலையை கரைக்கிற வரைக்கும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பஞ்சாங்கத்தின் படி குரோதி வருடம் ஆவணி மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக காலையிலே சதுர்த்தியானது ஸ்டார்ட் ஆகுது. சதுர்த்தி காலையில் ஸ்டார்ட் ஆகி ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே இருக்குது. விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் நிறுவக்கூடிய முறையை இந்த டைமில் செய்யுங்க. விநாயகர் சிலையை நீங்கள் வாங்கும் பொழுது வெறும் கையால் நீங்கள் வாங்கக்கூடாது. கண்டிப்பாக பலகை அல்லது மன ஒன்றை மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரித்து கொண்டு நீங்கள் செல்ல வேண்டும் கடைக்கே. அதன் மீது விநாயகரை நீங்கள் வாங்கி அமர வைத்திடணும். அதுக்கப்புறம் வாங்கி வர வேண்டும் வீட்டுக்கு. விநாயகர் சிலையை வாங்கும் பொழுது கண்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனியாக கொடுப்பாங்க. அதை வீட்டிற்கு வாங்கி சதுர்த்தி திதியில் கண்களை பதிப்பது முறையாகும். அதனால தான் அதை தனியாக கொடுப்பது உண்டு. அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்துடுங்க. விநாயகர் சிலையை நீங்கள் சனிக்கிழமை காலையில் வாங்கினாவே நல்லது. பின்னர் வயிற்று பகுதியில் சிறு களிமண் கொடுப்பாங்க. அந்த வயிற்று பகுதியில் வைத்து அழுத்தி அதில் 1 ரூபாய் நாணயத்தை ஒன்றை வைக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கிட்டு வரும்போது ஃபாலோ பண்ணணும். சிலையை வீட்டில் நிறுவியதும் வெறும் கழுத்தாக விடக்கூடாது. உடனே அவருக்கு அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை போன்றவற்றை சாற்ற வேண்டும். விநாயகர் குடை விநாயகராக இருப்பார். குடை விநாயகரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். எனவே கண்டிப்பாக விநாயகர் குடையை வாங்கி விநாயகருக்கு பின்புறமாக குச்சி தெரியாதபடி வைத்துடுங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த விநாயகர் சதுர்த்தியில் வீட்டில் விநாயகர் வாங்கிட்டு வரும்போது இதெல்லாம் ஃபாலோ பண்ணும். விநாயகர் சதுர்த்தி அன்று இந்து புராணங்கள் படி சந்திரனை தரிசிக்கக்கூடாது. சந்திரனை இந்த நாளில் தரிசிப்பவர்களுக்கு பித்திய தோஷம் உண்டாகும் என்கின்ற நியதி இருக்குது. அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தை தயவு செய்து பார்த்துடாதீங்க. செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலையில் 3:30 மணி முதல் காலையில் 8:40 வரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டைம் நல்ல நேரமாக இருக்குது. அந்த நேரத்திலே நீங்கள் நான் சொன்னது போல் விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்திருங்க.
இவ்வருடம் ரொம்பவே விசேஷமான யோகங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான விநாயகர் சதுர்த்தியாக வந்திருக்கு. 10 வருடங்களுக்கு முன் இந்த யோகம் இருந்தது உண்டு. அதே போல் இவ்வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யோக கூடிய நன்னாளாக வந்திருக்கு. இந்த நாளில் விநாயகர் சிலையை வாங்கி வந்து வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய தீய யோகங்கள் அனைத்தும் அழியும், நல்ல யோகங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. இந்த யோகத்தினால விநாயகரை வழிபடுபவர்களுக்கு வீடு வாகன யோகம் கூட கெட்டு என்பது ஐதீகம். எனவே விநாயகரை மனமுருக இந்த நாளில் பிரார்த்திங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் வாங்க வேண்டிய நேரமும் விநாயகர் வாங்கினதுக்கு பின்னாடி நாம் செய்ய வேண்டிய விஷயங்களையும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இது ரெண்டுமே தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் விநாயகர் சதுர்த்தியில் என்ன ரூல்ஸ்னே தெரியாமல் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுறோம். அந்த மாதிரி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன மாதிரியான ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கிறத சொன்னேன். ஒருவேளை நீங்கள் வாங்கக்கூடிய விநாயகர் சிலை வந்து ஆல்ரெடி பெயிண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா அவங்கக்கிட்டே கேளுங்க, கொஞ்சம் களிமண் வந்து எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு விநாயகருக்கு வந்து ஒட்டணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுங்கள். அப்படி அவங்ககிட்ட வந்து களிமண் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மஞ்சளை நல்லா வந்து கெட்டியாக குழப்பி அதை விநாயகருடைய தொப்பையில் வைத்து ஒரு ரூபாவை வந்து வைத்துடுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போல்லாம் விநாயகருடைய சிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய களிமண்ணில் வர்றதில்லை. அப்போல்லாம் களிமண்ணில் தான் விநாயகர் சிலையே வரும். இப்போ களிமண்ணுக்கு பல்ல எல்லாம் வேறு ஒரு இதில் தான் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ விநாயகர் சிலையை முடிஞ்ச அளவு களிமண் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க, அதுதான் ரொம்ப சிறப்பு. விநாயகர் சிலை வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி விநாயகர் சிலை வந்தது உடனே நம்ம வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு மாலைலாம் அணிவிச்சு அலங்காரம்லாம் பண்ணி பாலை வைத்து நாம் வந்து நெய்வேத்தியம் கொடுத்து அவருக்கு வந்து படைச்சிடணும். விநாயகர் சிலை போகக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே வீட்டில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சைவம் மட்டும்தான் வந்து சமைக்கணும், சைவம் மட்டும்தான் வந்து சாப்பிட்ணும். முடிஞ்ச அளவு விநாயகர் சிலையை வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில் வீட்டில் வைத்திருக்கணும். குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கையில் பிடிக்கிற மாதிரி வந்து இது பண்ணிடாதீங்க. ஏன்னா பிள்ளையார் வந்து வீட்டில் வந்ததுக்கு பின்னாடி அவருக்கு முறையாக நாம் பண்ண வேண்டியதை பண்ணணும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னதை எல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் விநாயகர் சிலையை நீங்கள் கரைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக ஆரத்தி எடுத்து அந்த ஆரத்தியை வீட்டு வாசலில் வந்து ஊட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போய் கரைங்க. நீங்கள் பக்கத்தில் ஏதாவது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கிறவங்களை கொடுத்து கரைக்க சொன்னாலும் சரி, இல்லை நீங்களே போய் கரைச்சாலும் சரி, அது உங்களோட விருப்பம். ஸோ இனி நிறைய நான் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி பற்றி நிறைய தகவல்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். அதை தெரிஞ்சுக்க நீங்கள் வெயிட் பண்ணுறதை விட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற மற்ற அப்டேட்டான விநாயகர் சதுர்த்தி சீரீஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ விநாயகருக்கு என்ன மாதிரி உணவு படைக்கணும், என்ன மாதிரி அலங்காரம் பண்ணணும், எப்படி கோலம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக விநாயகர் சிலையை எந்த நேரத்தில் வாங்கணும், வாங்கின உடனே செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்னங்கிறத தெரிஞ்சு பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.